அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். அடுத்தால இன்னொரு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா இவர் வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆகி, ஏன்னா இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் Chennai யில் இருப்பாங்க, எல்லாம் சாஃப்ட்வேர் கம்பெனி. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு எல்லாம் கம்பெனி அவுட்டிங்க்கு வந்திருக்கோம், எங்கள் வேலை ஒன்றும் கிடையாது, எல்லாரையும் அவங்களே கூப்பிட்டு வந்தாங்க, இங்கே ரிசார்ட்ல இருக்கோம், சரக்கு அடிக்க வேண்டியது, ஜாலியாக இருக்க வேண்டியது, அப்புறமா வீட்டுக்கு போக வேண்டியது, இவ்வளோதான் வேலை அப்படின்னு சொல்லி அவன்லாம் பேசி வெறுப்பேத்த இந்த பையன் தனியாக எங்கள் கிராமத்தில் அந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே படுத்து தூங்கிட்டு இருப்பான். அந்த பையனுக்கு வந்து MBA படிக்கணும், அதுக்கு வந்து அந்த கேட் எக்ஸாம் எழுதணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆவல், IIMல போய் சேரணும் அப்படின்னு, அதுக்கான என்ட்ரன்ஸுக்கும் படிச்சுட்டு இருப்பான். ஸோ அப்போ இவர் ரொம்ப டிப்ரெஸ் ஆகி பேக்கை மாட்டிட்டு கிளம்பி போய் பக்கத்தில் இருக்கிற அந்த ஊருக்கு வெளியே பக்கத்தில் இன்னொரு ஊரில் இருக்கக்கூடிய ஊரில் போய் 2 பாட்டில் பீரை வாங்கிட்டு வந்து உட்காந்து பீரெல்லாம் போட்டு படுத்துருவார். படுத்தப்போ அவசரத்தில் வெளிக்கதவை பூட்டாமல் போயிடுவார். பூட்டாமல் போனால் என்ன இருக்கும், கதவை காலையில் திறந்து பார்த்தா கம்ப்யூட்டரோட மானிட்டரை மட்டும் எவ்வளோ தூக்கிட்டு போயிருப்பான். சரின்னு சொல்லிட்டு இதுக்கு கோர போய் பஞ்சாயத்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எல்லாம் முடிஞ்சு.